பண்ணியாச்சுங்க சார்.
ஏடிஎம் மிஷின் ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆ.
உங்கள் மொபைலில் ப்ளூடூத் ஆன் பண்ணுங்கள். ப்ளூடூத்துக்கு போங்க.
ஆ, பண்ணியாச்சு, பண்ணி தான் இருக்குது.
ப்ளூடூத்தை ஓப்பன் பண்ணுங்கள் மேடம். ப்ளூடூத்தை ஓப்பன் பண்ண உடனே பாருங்கள், ஏடிஎம் மிஷின் காட்டுதா?
ஆ
MPOSன்னு காட்டும் பாருங்க.
ஆமாங்க, காட்டுதுங்க.
அதை கொடுத்து பேர் பண்ணுங்க.
ஆ, ஒரு ப்ளூடூத் பேர் கார்ட் நம்பர் வருதுங்க.
ஆ, அப்படியே ஓகே கொடுங்க, அப்படியே பேர் ஆகிடும்.
கோடு.
நம்பர் போட சொல்லுதா?
ஆமாம், பின்கோடு கேட்குதுங்க டிவைஸில்.
ஆ, அந்த மிஷினில் பாருங்கள், அந்த நம்பர் வரும். அந்த மிஷினில் உள்ள நம்பரை பார்த்து போடுங்க.
இல்லை, ஃபோனில் தான் வந்திருக்கு.
சரி, ஆ சாரி சாரி, ஃபோனில் பார்த்து மிஷினில் டைப் பண்ணி க்ரீன் பட்டன் அழுத்துங்க.
அதுவும் போயிடுச்சு. 466364. நான் டைப் பண்ணியாச்சுங்க. பேரா?
ரைட்ஜா?
ஆ, ஆயிடுச்சுங்க.
இப்போ மித்ரா அப்ளிகேஷனுக்கு போங்க.
ம்.
லாகின்ல இருக்கு இல்லை லாகின்ல இல்லையா?
சரி, லாகின்ல தான் இருக்குங்க.
லெஃப்ட் சைடு மேலே 3 கோடு இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க.
ஆ, சரிங்க.
தொட்டுட்டீங்களா?
ம்.
அதில் வாங்க, பேர் டிவைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, அதை கொடுங்க.
ஆ, எடுத்தாச்சுங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா பின் பேடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் மூணாவதா.
ஆமாம் ஆமாம்.
பின் பேடில் அதுலேயே மூணாவதா WDன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
எதுங்க?
பின் பேடில் பாருங்க மேடம், WDன்னு இருக்கும் ஒரு ஆப்ஷன்.
ஆமாம், WDAFS இருக்கு. ஆ.
WDயை கொடுத்து பேர் கொடுங்க.
ம்.
ரைட் சைடில் கீழே பாருங்க, பேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை பேர் கொடுங்க.
சரிங்க.
இப்போ கொடுத்த உடனே மிஷினோட நம்பர் ஷோ ஆகும் பாருங்க.
இந்த இருங்க சார். ம்.
மிஷின் நம்பர் ஷோ ஆகுதுங்களா?
ஆ, வருது வருதுங்க.
அந்த நம்பர் தொடுங்க. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும் பாருங்க, பேர்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும்.
ஆ, ஆயிடுச்சுங்க.
இப்போ கீழே பினிஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, பினிஷ்.
ஆ, ஓகே.
உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு இருக்கா?
ஆ, இருக்குங்க. ஹலோ.
அக்கௌண்ட்ல பணம் இருக்குங்களா?
ஆ, இருக்கு இருக்கு இருக்குங்க.
சரி, இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. பினிஷ் கொடுத்துட்டீங்களா? ஹோம் பேஜுக்கு வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சு.
இப்போ உங்க கையில் இருக்க ஏடிஎம் கார்டு எடுங்க.
ஆ.
ATM card. ஆ எடுத்தாச்சுங்க சார்.
ஓகே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே பாருங்களேன், கேஷ் இன்னுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஏடிஎம் இஎம்இன்னு இருக்கும் பாருங்க, மைக்ரோ ஏடிஎம் இஎம்இன்னு.
கேஷ் இல்லைங்களே, எங்கே சொல்கிறீங்க? ஏடிஎம்லையா?
ஏடிஎம்ல இல்லை, உங்கள் மொபைலில்
மொபைலில்
கீழே பாருங்க, கேஷ் இன்னுன்னு ஆப்ஷன் கீழே பாருங்க, லைனாக இருக்கும் பாருங்க, லோகோ இருக்கும் பாருங்க,
அதான் பார்க்குறேன்.
aeps மைக்ரோ ஏடிஎம்னு லைனாக இருக்கும்.
ஆமாம், சிஎம்எஸ் கேஷ் என்னங்களா?
கேஷ் இன் இருக்கா? அடுத்தது பாருங்க, மைக்ரோ ஏடிஎம் இஎம்வின்னு இருக்கும் ஆப்ஷன்,
ஆமாம், எம்ஏடிஎம் இஎம்வின்னு இருக்குது.
அதை ஓப்பன் பண்ணுங்க.
ஆ
அதில் மூணு ஆப்ஷன் காட்டுதுங்களா?
வந்துருச்சுங்க. 3 ஆப்ஷன் காட்டுது.
அதில் மைக்ரோ ஏடிஎம் டிரான்சாக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கா?
ஆமாம் ஆமாம் இருக்குது.
அதை கொடுங்க. இப்போ என்ன காட்டுதுங்க? பேலன்ஸ் என்கொயரி விட்ராவல்னு காட்டுதா?
ஆ கேஷ் வித்ட்ராவல்னு காட்டுதுங்க.
கேஷ் விட்ராவலில் ஒரு 500 ரூபான்னு போடுங்க அமௌண்ட்.
500 ரூவாய்ங்களா? ஆ சரி.
இப்போ உங்கள் கார்டை, ஏடிஎம் கார்டை ஜிப்பு மேலே பார்த்த மாதிரி ரைட் சைட்ல இருந்து அந்த மிஷினில் இன்சர்ட் பண்ணுங்க. உள்ள சொருகுங்க. ஜிப்பு உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும். ஜிப்பு மேலே பார்த்த மாதிரி ரைட் சைட்ல இருந்து சொருவுங்க.
ஆ சரிங்க சார்.
சொருவிட்டு
இப்போ வந்து நம்ம என்னோடய அக்கௌண்ட்லேருந்து 500 ரூவா வித்ட்ரா பண்ணுறோமா?
ஆமாங்க,
ஆ வித்ட்ரா பண்ணி என்ன இப்போ வேலெட்டுக்கு வருதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சொல்லுங்கள்.
கார்டு இன்சர்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ கார்டு இன்சர்ட் பண்ணியாச்சுங்க.
இங்கே விட்ராவல் ஆப்ஷனில் பாருங்க, கீழே பாருங்க, நெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் இங்கே.
ஆமாம் ஆமாம்
நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே பின் நம்பர் கேட்கும் பாருங்க ஏடிஎம் மிஷினில்.
ஆமாம் ஆமாம் கேட்குதுங்க.
பின் நம்பரை போட்டு கிரீன் பட்டன் அழுத்துங்க. சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சுங்களா?
ஆ வந்துருச்சுங்க.
ஓகேவா? இப்போ வந்து கீழே பினிஷ் ஆப்ஷனை கொடுங்க.
எதுக்குங்க?
கீழே பினிஷ் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க மேடம், இதுலேயும்
ஆ இருக்குங்க.
கொடுத்துட்டு ஹோம் பேஜ் வாங்க.
ஆ வந்துருச்சு.
இப்போ பாருங்க, ரைட் சைடில் மேலே பேலன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க.
ம் ஆ வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க. 500 ரூவா வந்திருக்கு.
ஏடிஎம்ல பணம் எடுக்கணும். ஓகேங்களா?
ஓகே, இப்படி தான் நம்ம வேலெட்டுக்கு உள்ளே அனுப்பணும் பணம்.
உங்கள் வேலெட்டுக்கு இந்த பணத்தை எப்படி மாற்றணும் அப்படின்னா,
ம்
லெஃப்ட் சைடுல மேலே 3 கோடு இருக்கா?
ஆமாங்க ஆமாங்க. அதில் போய்
அதை தொடுங்க.
ம்.
அது தொட்ட உடனே உங்க பேர் வரும் பாருங்க.
ஆமாம் ஆமாங்க.
பேர் போடுங்க.
லோட் ஆகுது. சரி, இப்போ ஏடிஎம் கார்டு எடுத்துடலாங்களா மிஷின்லேருந்து?
அவ்வளோதான், அந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சிருச்சு. இனிமே எடுத்துருங்க. இந்த மாதிரி தான் ஏடிஎம் கார்டில் வரவங்களுக்கு பணம் எடுக்கணும். வேலெட்டில் லோட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கிட்டு தான் உங்களுக்கு காசு கொடுக்கணும்.
சரி, ஓகேங்க. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணால், நம்ம ஏடிஎம் கார்டை வந்து நம்மள பார்க்குற மாதிரி இது பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு, கரெக்டுங்களா?
இன்ன வரைக்கும் அதானே மேடம் சொல்லி கொடுத்தேன், மறந்துட்டீங்க.
ஆ, இல்லை, நான் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கிறேன் நான்.
நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை அனுப்புறேன், அதை கேட்டு பண்ணிக்கோங்க.
ஆ சரி.
இப்போ ஓப்பன் ஆயிடுச்சிங்களா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சுங்க.
அட்ரஸ்லாம் காட்டுதா?
ஆமாங்க, அட்ரஸ் காட்டுது. லோக்கல் அட்ரஸ் தான் காட்டுது, ஒர்க்கிங் அட்ரஸ் தான்.
கீழே வாங்க, அப்படியே பாருங்க. இது பெனிஃபிஷரி ஒரு ஆப்ஷன், ஆறாவது ஆப்ஷனா இருக்கும். My beneficiary இருக்கும்.
ஆ, பெனிஃபிஷரியா?
இல்லைன்னா படிச்சுக்கிட்டு வாங்க லைனா என்னென்ன இருக்குன்னு.
இப்போ என்ன ஆப்ஷனில் போகணும்னு சொல்லுங்கள்.
பெனிஃபிஷரிங்கிற ஆப்ஷனுக்கு போகணும்.
என்னங்க சார், புரிய தெரியலையே.
Beneficiary, my beneficiary
ஆ சரிங்க.
இருக்கா இல்லைங்களா மேடம்?
ஆ இருக்குங்க இருக்குது. ஹலோ.
அதை ஓப்பன் பண்ணுங்க மேடம்.
ஆ வியூ.
வியூ ஆடு கொடுங்க.
ஓகே, லோட் ஆகிட்டுருக்கு. Not ஃபவுண்டுன்னு வருது.
வியூ ஆடு கொடுத்தா என்ன ஆப்ஷன் காட்டுது?
ரெமிட்டன்ஸில் வந்து ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் டீட்டெயில்ஸ்னு கேட்குதுங்க. Account number, bank name, beneficiary name.
அதுல மேல பாருங்க ஆப்ஷன் 2 இருக்கும். சேம் பெனி அதர் பெனின்னு இருக்கா?
ஆமாம் ஆமாங்க.
யார் அக்கௌண்ட் கொடுக்க போறீங்க? உங்க அக்கௌண்டா இல்ல வீட்டுக்காரர் அக்கௌண்டா?
ஆ, வீட்டுக்காரர் அக்கௌண்ட்டு தாங்க.
அதர் பெனி கொடுங்க. இந்த அக்கௌண்ட் கொடு, எந்த அக்கௌண்ட் கொடுக்கணுமோ, எந்த பேங்க்ல பணம் எடுக்க ஈஸியா இருக்குமோ, ஏடிஎம் எது பக்கத்துல இருக்கோ அதை தான் கொடுக்கணும். ஒன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா அதை வந்து மறுபடியும் பேங்க் அப்ரோச் பண்ணி தான் டெலீட் பண்ண முடியும்.
ஆ
இப்போ மறுபடியும்
புரியலை, புரியலையே.
ஹலோ,
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போது?
இப்போ வேலெட்டில் இருக்கிற பணம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறதுக்கான அக்கௌண்ட்டை ஆட் பண்ண போகிறோம்.
ஓ சரி.
ஆட் பண்ணீங்கன்னா தான் இப்போ வேலெட்டில் வந்து இப்போ வந்து வேற உங்கள் பணம் எடுத்திருந்தாங்கன்னா நீங்கள் இந்த 500 ரூபா அவங்களுக்கு பணம் கொடுத்துருப்பீங்க.
ஆமாங்க.
திரும்ப உங்களுக்கு பணம் வேணும்னா என்ன பண்ணணும்? உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி போய் பணமாக எடுத்துகிட்டு வரணும் இல்லையா?
ஆ
அதுக்காக இந்த அக்கௌண்ட் ஆட் பண்ணுறோம்.
சரிங்க.
உங்கள் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணுறதுனா சேம் பெனின்னு டிக் அடிக்கணும் மேலே.
சேம் பெனிங்களா?
ஆமாம், உங்கள் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஐடி யார் பேரில் இருக்கோ அவங்க அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதா இருந்தால் சேம் பெனி,
ஆ.
வேற உங்கள் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதா இருந்தால் அதர் பெனி கொடுத்து அந்த அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாம் கொடுத்து கீழே பாஸ்புக்கை ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா இந்த அக்கௌண்ட் ஆட் ஆகிடும். ஆட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் பணத்தை அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிக்கலாம்.
ஓ சரி சரி சரிங்க.
இதை நீங்கள் யார் அக்கௌண்ட் கொடுக்கறது என்ன டீட்டெயில்னு பார்த்துட்டு கொடுத்துக்குங்க. சரியா?
சரிங்க சார், சரிங்க.
இதுக்கப்புறம் பணம் எப்படி அனுப்பணுங்கிறத நான் சொல்கிறேன். அப்படியே பேக் வந்துருங்க.
ம். ஆ வந்தாச்சுங்க.
மொபைல் நம்பர் சர்ச்னு ஒரு பாக்ஸ் இருக்கா ஹோம் பேஜில்?
ஆமாங்க.
இந்த பேஜில் ஐடிக்கு கொடுத்த மொபைல் நம்பரை கொடுத்து சர்ச் கொடுங்க.
ம், மொபைல் நம்பர் கொடுத்தாச்சு.
சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே ரெமிட்டன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் வரும் பாருங்க.
ஆ இருக்குங்க.
ரெமிட்டன்ஸ் இருக்கா?
ஆ இருக்குது இருக்குது.
ரெமிட்டன்ஸ் கொடுங்க.
ஆ கொடுத்தாச்சுங்க.
என்ன காட்டுதுங்க?
UID enter பண்ண சொல்லுது.
ஆமாம், நீங்கள் வந்து அங்கே அக்கௌண்ட் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் இங்கே ஷோ ஆகும். அது
ஓ.
இங்கே வந்து தான் பணம் அனுப்பணும். இந்த ரெமிட்டன்ஸில் வந்த உடனே நீங்கள் ஆட் பண்ண அக்கௌண்ட்டு காட்டும்.
ம்.
எவ்வளோ அமௌண்ட் அனுப்பணுமோ அந்த அமௌண்ட்டை கொடுத்து மூவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மூவ் ஆகிடும்.
சரிங்க.
இதுதான் அதோட ப்ராசஸ். ஓகே, இப்போ அடுத்தது வந்து லெஃப்ட் சைடு மேலே 3 கோடு இருக்கு, அதை தொடுங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். பண்ணியாச்சு.
கொடுத்துட்டீங்களா? அதில் முன்னாடியே ப்ரொஃபைலுக்கு போங்க.
ம்.
ப்ரொஃபைலுக்கு
எதுங்க?
ப்ரொஃபைல் போங்க. உங்கள் பேரை டச் பண்ணுங்க.
ஒன்றும் கேட்கல, வாய்ஸ் பிரேக் ஆகுது. இப்போ சொல்லுங்கள்.
உங்கள் பேரை டச் பண்ணுங்க மேடம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
பேரை டச் பண்ணிட்டீங்களா?
ஆ.
அதில் my beneficiary கீழே பாருங்க, ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்கும் பாருங்க.
ஆமாம் இருக்குது.
ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் கொடுங்க.
ஆ, are you sure to want to judicial verification கேட்குது.
எஸ் கொடுங்க.
சரிங்க.
எஸ் கொடுத்துட்டீங்களா?
ஆ.
அடுத்து
இது வந்து this is not refundable amount, 150 plus 27 GST will be debited from your account.
ஆமாம், எஸ் கொடுங்க.
இது எதுக்குங்க சார்?
இது வந்து போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு. நீங்கள் இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க.
மக்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்கள் ஆதார் கார்டில் ஏதாவது எஃப்ஐஆர் இருக்குதான்னு செக் பண்ணுவாங்க டிஜிட்டலில்.
ஓ சரி சரிங்க.
லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து செக் பண்ணி ஆர்பிஐக்கு லெட்டர் கொடுப்பாங்க. அதுக்கான சார்ஜ் இது.
சரி சரிங்க.
எடுக்க மாட்டாங்க, ஒரே ஒரு டைம் மட்டும்.
ஓ, இது வந்து நம்ம இப்போது ஒரு 10 பேர்த்துக்கு ஓப்பன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாத்தோடதுமே ஆதார் செக் பண்ணுவாங்களா?
இல்லை மேடம், உங்கள் ஆதார் மட்டும் தான் செக் பண்ணுவாங்க. நீங்கள் தானே ஓனர் பேங்க்கு.
ஓ சரி சரி சரி. ம்.
ஏதாவது நிதி மோசடியில் ஈடுபட்ட வழக்கு உங்கள் மேலே இருக்குதான்னு செக் பண்ணுறாங்க. ஏன்னா மக்களோட பணம் புழங்க போகுது இல்லையா உங்ககிட்ட, அதுக்காக.
ஓகே ஓகே ஓகே, புரிஞ்சு புரிஞ்சு. ம்.
இது கொடுத்துருங்க, ஓகே கொடுத்துருங்க.
நெக்ஸ்ட்டு. ம்.
நெக்ஸ்ட் கொடுங்க, அந்த அமௌண்ட் போகட்டும்.
ஓகே, டெபிட் ஆயிடுச்சுன்னு சொல்லுதுங்க.
அவ்வளோதான். உங்கள் மொபைலுக்கு மெசேஜ் வரும். இன்னும் ஒரு 3 நாள் கழிச்சு உங்களுடைய ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு
ஆ.
அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்தோடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இல்லை, இப்போயும் வந்துருச்சு. Your request on for judicial verification on your account has been approved.
அதான் மேடம், இப்போ அப்ரூவ்டுக்கு போயிருக்குது, வாங்கிட்டாங்க அவங்க.
சரிங்க.
வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டடுன்னு வரும். இப்போ வாங்க, வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சா இல்லையான்னு ஒரு செக்கப்பும் பண்ணிடலாம். ஹோம் பேஜுக்கு வாங்க, மொபைல் நம்பர் சர்ச் பண்ணுற இடத்துக்கு.
ஆ, mobile number first.
நீங்கள் ஏதாவது ஐடிக்கு கொடுக்காத ஒரு மொபைல் நம்பரை கொடுங்க. அதில்
சரி, கொடுத்தாச்சுங்க.
சர்ச் கொடுத்துட்டீங்களா?
ம்.
ஓப்பன் அக்கௌண்ட் இருக்கா? ஓப்பன் ஏசின்னு
ஆமாங்க.
ஓப்பன் அக்கௌண்ட் கொடுங்க.
ஆ, இதில் வந்து ஜன் சேவிங் அக்கௌண்ட்டு மட்டும் வருதுங்க.
ஆமாங்க, இந்த இடத்துல வந்து Sampan current account,
ஆ.
Saral salary account,
ஆ.
Subha savings account,
account எல்லா அக்கௌண்ட்ஸும் வருமா? அவைலபிள் அக்கௌண்ட்ஸ் எல்லாம்?
மொத்தம் 8 வகையான அக்கௌண்ட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
சரி சரிங்க.
அப்படி வரும்போது இப்போ பாருங்க, அந்த ஜன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை தொடுங்க.
ஆ, அதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களா? Okay, monthly average balance nil.
இப்போ அது இது மாதிரி ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்குமே டீட்டெயில் 10 ஸ்டெப்பு வரும்.
சரி சரிங்க.
நீங்கள் அதை படித்து பார்த்து அதுதான் கரண்ட்டில் இந்த அக்கௌண்ட்டுக்கான டீட்டெயில், எத்தனை முறை ஏடிஎம் கார்டு போட்டு எடுக்கலாம், எத்தனை முறை ஃப்ரீ இருக்குது, எப்போ சார்ஜ் கட்டணும், இந்த டீட்டெயில் எல்லாம் இதில் வந்துடும்.
ஓ சரி சரி சரிங்க. ஆ.
தெரிஞ்சுக்கிட்டு கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். சரிங்களா?
சரிங்க சார் சரிங்க. Digital welcome letter.
சார் இதில் கேட்டிருக்காங்க ஆதார் சீடிங் கேட்டிருக்காங்க. அது எஸ் கொடுக்கணுமா நோ கொடுக்கணுமா?
அதெல்லாம் இப்போ இல்லை. நீங்கள் யாருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க? அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற கஸ்டமர்
இல்லை, அது என்ன, அது எதுக்காக அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறேங்க.
ஆதார் சீடிங்கிறது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இப்போ நீங்கள் ஒரு கஸ்டமர் வராங்க,
ஆ
நம்ம ஒரு 100 நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம் எல்லாமே வந்து ஸ்டேட் பேங்க்ல ஏறிக்கிட்டு இருக்குன்னா, இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஆதார் சீடிங் டிக் அடிச்சிட்டிங்கன்னா அந்த பணம் எல்லாம் ஃபினோ பேங்க் வந்துடும்.
ஆ ம் என்னங்க சார் இந்த ஃபண்டெல்லாம்?
அந்த பணம் எல்லாம் ஃபினோ பேங்க் வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்டேட் பேங்க் போகாது.
ஓ சரி சரி சரிங்க. ம்
அதுக்கு பேர் தான் ஆதார் சீடிங்.
சரிங்க.
இதெல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்கு அக்கௌண்ட் யாருக்காவது ஓப்பன் பண்ணும்போது கூப்பிடுங்க. அந்த அந்த ஒரு ஸ்டெப் சொல்லி கொடுக்குறோம். அப்போ
சரிங்க சார், சரிங்க, ஓகேங்க.
இல்லைன்னா அவர் நேரில் கேஒய்சி பண்ண வரும்போது அவரே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு போக சொல்லுங்க. அவரே சொல்லி தருவார். நீங்கள் ஐடி போட்ட மாதிரி தான் ஒரு 8 ஸ்டெப்பு கடை கடன்னு அந்த ஆதார் நம்பர் பேன் நம்பர் போட்டு அவங்க ஃபிங்கர் வச்சாங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும்.
ஆ ஓகே.
இந்த ஸ்டெப் முடிஞ்சுது. ஏடிஎம் கார்டில் பணம் இருக்கு. இப்போ ஆதார், இப்போ ஹோம் பேஜ் வாங்க. ஆதாரில் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன்.
ம் வந்தாச்சுங்க சார், ஹோம் பேஜ் வந்தாச்சுங்க.
aeps ஆப்ஷனை தொடுங்க. aeps
aeps
கீழே இருக்கா?
இந்த வருதுங்க. ம் okay. AEPS mini statement, balance enquiry, last transaction statement, cash deposit.
இந்த இடத்துல aeps withdrawal மட்டும்தான் உங்களுக்கு வரல. மற்ற எல்லா ஒர்க்குமே நீங்கள் இதில் பண்ணலாம். சரிங்களா?
சரிங்க சார்.
வந்து கேஒய்சி பண்ணதுக்கு அப்புறம் இந்த மினி ஸ்டேட்மெண்ட்டுக்கு மேலே aeps விட்ராவல்னு ஒரு ஆப்ஷன் வரும்.
ஓ சரிங்க.
அதுக்கு மட்டும்தான் அவர் கேஒய்சி பண்ணுவார். மற்றதெல்லாம் எதுவும் அவருக்கு மற்ற எதுக்குமே அவர் தேவையில்லை. மீதி எல்லா வேலையும் நீங்களே செய்யலாம்.
ஓகேங்க.
ஒரு முறை வந்து அவர் உங்க ஸ்டாப்ல இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாருன்னா அந்த aeps withdrawal வந்துடும்.
ஓ
இவ்வளவு தான், அதுக்கு மட்டும்தான் தேவை. இப்போ மினி ஸ்டேட்மெண்ட் ஒன்று பாருங்க, aeps withdrawal எப்படி பண்ணுங்கிறதையும் தெரிஞ்சுக்குவீங்க. மிஷினை கனெக்ட் பண்ணுங்க.
மிஷின் இது எது சொல்கிறீங்க? மந்த்ராவை கனெக்ட் பண்ணேன். ஆ கனெக்ட் ஆயிடுச்சுங்க சார். மூணுமே க்ரீன் டாட்ஸ் வந்துருச்சு.
எப்போவுமே மிஷினை சொருவினோடனே டிவைஸ் ரெடி டு யூஸ்னு ஒரு ஆப்ஷன் கீழே வரும். அது வருதான்னு பார்க்கணும்.
ஆ வருது வருதுங்க. ஆ
அவ்வளோதான். அது வந்துருச்சுன்னா டிவைஸ் ரெடியாக இருக்கு.
சரிங்க.
அது வந்துருச்சுங்க சார். அது
இப்போ aeps open பண்ணுங்க.
ஓப்பன் பண்ணியாச்சுங்க.
ஓப்பன் பண்ணி என்ன காட்டுதுங்க?
aeps open பண்ணால் அதான் mini statement, balance enquiry, last transaction statement.
ஒரு மினி ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணுங்க பார்க்கலாம். உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குதுன்னு பார்ப்போம். மினி ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
சரிங்க.
மினி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோடனே ஆதார் நம்பர் கேட்குதா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆதார் நம்பரை போடுங்க.
இது நம்ம யார் ஆதார் வேணால் செக் பண்ணிக்கலாம் இல்லைங்க?
நீங்கள் முதல்ல உங்களுது செக் பண்ணுங்க. யாருது வேணாலும் செக் பண்ணலாம், யாருது வேணாலும் பணம் எடுக்கலாம்.
ஐயோ, bank name. Bank name.
Bank name வந்ததுங்களா? நெக்ஸ்ட் கொடுங்க.
ஆதார் நம்பர் கொடுத்தாச்சுங்க.
ஃபில் பண்ணுங்க மேடம், ஃபில் பண்ணி நெக்ஸ்ட் கொடுங்க.
ஃபிங்கர் பிரிண்ட்டா ஐயா ஃபேஸான்னு கேட்குது.
நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்ல தான் பண்ண போறீங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டை select.
Okay okay, finger print கொடுத்தாச்சுங்க.
Finger print கொடுத்தோன்னே
கொடுத்தோடனே ஆதார் ஆத்தென்டிகேஷன் என்ன பார்ட்டுன்னு கேட்குது. மிடில், தம், ஃபிங்கர், இண்டெக்ஸ், லெஃப்டா ரைட்டா?
அது எதுக்கு நீங்கள் ரைட் ஹேண்டு கட்டை விரல் ஃபர்ஸ்ட் வைங்க. எடுக்கலைன்னா தான் வேறு ஃபிங்கரை யூஸ் பண்ணணும்.
அப்படியா?
அதில் பேரா மாதிரி வந்து பாக்ஸ் டிக் அடிக்க சொல்லுவோம். அது டிக் அடிச்சுட்டு
ஆ
கீழே ஃபிங்கர் மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனை டச் பண்ணீங்கன்னா லைட் எரியும் மிஷினில்.
ம்
லைட் எரியும் ரைட் ஹேண்டு கட்டை விரல வைங்க.
வச்சாச்சுங்க.
ரைட் ஹேண்டு கட்டை விரல வச்சுட்டீங்களா? சவுண்டு வருமே, வரலையா?
வந்துருச்சுங்க.
இப்போ நெக்ஸ்ட் கொடுங்க.
Okay, next.
Balance பார்த்துட்டுங்களா?
வருதுங்க சார், வருது.
இவ்வளோதான். உங்களுக்கு வேற என்ன சொல்லி கொடுத்தாச்சு.
ஓகே.
அவர் வந்து கேஒய்சி பண்ணால் விட்ராவல் வரும், அவ்வளோதான் ஒர்க்கு. வேற என்ன உங்களுக்கு டவுட் இருக்குது இதில்?
அதாங்க சார், எனக்கு இவர் எப்போ வருவாருன்னு தான் தெரியலை.
அது
அதுதான் இப்போ பெரிய டவுட்டாக இருக்குது.
நாளைக்கு வருவார், நாளைக்கு வருவார், நாளான்னைக்கு வருவார். ஃபோன் அடிங்க அவர். ஏன்னா இந்த மாதம் இயர் எண்டில் இருக்குது, அவங்களுக்குலாம் ஒர்க் நிறையா கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா இந்த 2 நாள் வெயிட் பண்ணுங்க, 1ஆம் தேதி மேலே வருவார்.
என்னங்க சார், ஏற்கனவே நான் ஒரு 2 வாரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? இப்போ தான் உங்களுக்கு பணம் எடுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. வேற
பண்ண சொல்லி கொடுத்தாச்சு. நீ அப்புறம் நான் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறத வச்சு தான் இங்கே கொஞ்சம் இது பண்ணலான்ட்டு இருந்தேன் நான்.
அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, சரிங்களா?
ஆ ம்.
உங்களுக்கு ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே சொல்லுங்கள். ஏடிஎம் கார்டு பில் பண்ணி ஏடிஎம் கார்டு வந்த உடனே நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க.
ஆ ஓகேங்க சார், ஓகேங்க.
அவரோட வேலை ஒன்றே ஒன்று தான், கேஒய்சி பண்ணால் அந்த aeps விட்ராவல் வரும், அவ்வளோதான். அதுக்கு மட்டும்தான் அவர்.
ஓகே, இப்போ நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள், ஒரு 5 பேர்த்துக்கு ஓப்பன் பண்ணுறோன்னு வைங்களேன். 5 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் புதுசாக.
அதான் இது இப்போ பண்ண முடியாது, இது இப்போ தானே ஜுடிஷியல் வெரிஃபிகேஷனுக்கு அனுப்பியிருக்கீங்க.
அதான் அதுக்கப்புறம் தான் அது வெரிஃபிகேஷன் முடிச்சு ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் ஒரு 5 பேர்த்துக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன். அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்ல? அவங்க அவங்களுக்குள்ள டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்ல?
அதெல்லாம் அவங்களா கூகுள் பே, ஃபோன்பே, நம்ம மற்ற அக்கௌண்ட் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
பண்ணிக்கலாம். ஓகே, நம்மக்கிட்ட வந்து aeps வித்ட்ராலுக்கு மட்டும்தான் அவர் கேஒய்சி வெரிஃபிகேஷன் வேணும்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த aeps விட்ராவலுக்கு மட்டும்தான் அவருடைய வேலையே, மற்ற எதுக்குமே அவரோட வேலை இல்லை. மீதி உங்களுக்கு எல்லா டவுட்டுமே ஏறக்குறைய சொல்லி கொடுத்தாச்சு.
ஓ
ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அதான் மேடம் ட்ரைனிங் வீடியோ கொடுத்துருப்பாங்க, அந்த வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன் நீங்கள் சரியா?
சார், நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் அதாவது என்னன்னாங்க சார், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு L1 எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தேன், அப்புறம் லாகின் பார்த்தேன். இந்த மாதிரி அதுதான் நம்ம இப்போ என்ன வரைக்கும் முடிச்சிருக்கோமோ அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தேன் நான்.
சரி சரி, அதான் மேடம்.
ஓகேங்களா? அதனால அடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்போது பார்த்துக்கலான்ட்டு இருந்தேன் நான்.
சரி ஓகே, இதெல்லாம் வீடியோலேயே இருக்குது. என்ன இப்போ 25 நிமிஷம் மறுபடியும் ட்ரைனிங் கொடுக்க வச்சுட்டீங்க, இது நியாயமா உங்களுக்கே? பரவாயில்ல.
சார், இப்போது இது ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் வந்து அதுவாக நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருமா?
அதுவே வெரிஃபிகேஷன் உங்களுக்கு மெசேஜ் வரும், வெரிஃபைடு அப்படின்னு வரும். அப்புறமா நீங்கள் அந்த மொபைல் நம்பர் போட்டு சர்ச் கொடுத்து செக் பண்ணீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எட்டு வகையான அக்கௌண்ட் காமிச்சதுன்னா உங்களுக்கு ஜுடிஷியல் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு பில் பண்ணணும். ஏடிஎம் கார்டு பில் பண்ணிவிட்டு ஏடிஎம் கார்டு ரிசீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்.
ஓ, அது இப்போ ஜுடிஷியல் வெரிஃபிகேஷன் வெரிஃபை ஆகிடுச்சின்னு எவ்வளோ நாளில் வருங்க?
அதெல்லாம் உங்களுக்கு மெசேஜ் வரும் மேடம், எங்களுக்கெல்லாம் அது ஷோ ஆகாது மேடம். எங்களால் எதுவும்
இல்லை இல்லைங்க சார், உங்களுக்கு அதை கேட்கல. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 நாளில் வரும், 24 ஹவர்ஸில் வரும், 48 ஹவர்ஸில் வரும்னு சொல்லுவாங்களா, அதனால் கேட்குறேன்.
நைட்டே கூட வந்துடலாம்.
ஓ
ஏன்னா இரண்டுல எல்லாருமே பிஸியாக இருந்தாங்கன்னா எப்படியும் 4-5 நாள் எடுத்துக்கும்.
சரி சரிங்க.
வெரிஃபைடு ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதிலே வீடியோவில் இருக்குது எப்படி ஏடிஎம் கார்டு பில் பண்ணணும். பில் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸும் இதே மாதிரி அந்த ஏடிஎம் கார்டு பில்லிங் அமௌண்ட் பிடிச்சதுக்கான மெசேஜும் உங்கள் செல்லுக்கு வரும்.
சரிங்க.
இது ரெண்டையும் அனுப்புனீங்கன்னா நாங்கள் ஹெட் ஆஃபீஸுக்கு கொடுத்து உங்கள் அட்ரஸுக்கு ஏடிஎம் கார்டு அனுப்பிவிடுவோம்.
ம்.
ஏடிஎம் கார்டு வந்ததுக்கப்புறம் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு வேணும்னா நீங்கள் அந்த மதனை வர சொல்லி நேரடியாக எனக்கு ஒரு முறை சொல்லிக் கொடுப்பான்னு சொல்லி வர சொல்லுங்கள்.
சரிங்க.
கேஸ் அவர் வரலன்னா சொல்லுங்கள், நானே சொல்லிக் கொடுக்குறேன் அதையும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி தான்.
ஆ.
கஸ்டமர் வந்தாங்கன்னா aeps விட்ராவல் எப்படி, ஏடிஎம் கார்டு விட்ராவல் எப்படி, இதெல்லாம் அப்படி தான்.
ஓகேங்க சார், ஓகேங்க.
இவ்வளோதான். மேற்கொண்டு ஏதாவது டவுட் வந்துன்னா முதல்ல நீங்கள் ட்ரைனிங் வீடியோ எல்லாம் பாருங்கள்.
ம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன டவுட் வருதோ அதுக்கு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லித் தரேன். இது வந்து ஒரு 8வது படித்தவங்களுக்கு சொல்லித்தர ட்ரைனிங் இது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது.
அதான் அதான். ஆ ஆ ஈஸியாக தான் இருக்குது. நான் வீடியோஸ் எல்லாம் பார்க்கல, எல்லா வீடியோஸும் டோட்டலாக பார்க்கலைங்க. அதனால இப்போ நம்மளுக்கு என்ன ஒர்க் முடிஞ்சிருக்கோ அதுக்கான வீடியோ அப்படி தான் பார்த்தேன் நான்.
நீங்கள் எல்லாம் பார்க்காம காலையிலேருந்து மேடத்துக்கு 4 முறை ஃபோன் அடிக்கிறீங்க அப்படின்னோடனே அவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள்
சார் நான் சார் எனக்கு அவங்க இப்படியா சொல்லியிருக்கணும், இல்லை மேம் இது மாதிரி ஒரு வெரிஃபிகேஷன் இருக்குது, நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் அதை பண்ணுங்கள், அப்புறம் டவுட்னா கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஃபஸ்ட்டு காலையில் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு லாகின்க்கு நீங்கள் வீடியோ பாருங்கள் மேம், பார்த்து டவுட்னா கேளுங்கன்னு சொன்னாங்க. நான் லாகின் பண்ணிட்டேன். அது மாதிரி இது இந்த மாதிரி அடுத்த ஸ்டெப் இருக்குது. நான் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு கேட்டோன்னுமே அவங்களுக்கு தெரியலை. எனக்கு தெரியல மேடம், கேஒய்சி பண்ணால் தான் அக்கௌண்ட் ஓப்பனிங்கே எல்லாருமே கேட்பாங்க, நீங்கள் முன்னாடியே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க.
நீங்கள்
இல்லை எனக்கு தெரியல, நான் வேணால் சாருக்கு கனெக்ட் பண்ணுறேன், நீங்களே கேளுங்கன்னு சொல்லி தான் இப்போ உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்காங்க.
அதை தான் நீங்கள் திரும்ப திரும்ப கூப்பிடவும் நீங்கள் வீடியோ எதையுமே சரியாக பார்க்கலங்கிறதுனால தான் நான் திரும்பவும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். அதனால் இப்பயாவது திரும்ப எல்லாமே ஃபுல் வீடியோவும் பாருங்கள். எந்த வீடியோ ஒரு வீடியோ கூட விடக்கூடாது, சரிங்களா?
சரி, ஓகே ஓகேங்க சார். ஓகே, நான் பார்க்குறேங்க.
சரி பாருங்க. பார்த்துட்டு எனக்கு வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றுமே நான் சொன்ன மாதிரி ப்ராசஸ் முடிச்சுட்டு சொல்லுங்கள்.
ம்.
அதுக்குள்ள அவர் எப்போ வந்தாலும் அவருக்கு அவர் கேஒய்சி முடிச்சிட்டாருன்னா விட்ராவல் வந்துடும் ஒரு 24 ஹவர்ஸில்.
ஓகேங்க சார், ஓகேங்க.
பேலன்ஸ் என்கொயரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விட்ராவல் பண்ணுறதும்.
சரிங்க சார்.
அதை முடிச்சுட்டு பண்ணுங்க, சரிங்களா?
ஓகேங்க ஓகேங்க. ம்.
பாருங்க.
ஓகேங்க சார், ஓகேங்க, thanks.